அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரேசன் அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பண்ணாம போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பிரஸ் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேசன் கடைகள் மூலமாக அரிசி இலவசம் ஆகும் துவரம்பரப்பு சீனை கோதுமை சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலி விலையில் வழங்கப்பட்டு வருகிறது இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர் மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகிறது மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகை தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது இவ்வாறு பல சலுகைகளை தமிழக அரசு வழங்கி வருகிறது இந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் கோடை காலம் என்பதால் தமிழகம் முழுவதும் வெப்ப அலை வீசி வருகிறது இதன் காரணமாக தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களை அலைக்கழிக்காமல் அவர்களுக்கு நியாயவிலை கடைகளில் ஒரே தவணையில் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என ரேசன் கடை ஊழியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துள்ள நிலையில் புதிய ரேசன் அட்டைகளை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகும் புதிய ரேசன் அட்டை பெற்றவர்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என தகவல் வெளியாகி மேலும் தமிழகத்தில் எண்ணெய் பருப்பு விலையை கட்டுப்படுத்தும் நோக்குடன் நியாய விலை கடைகளில் குடும்ப அட்டைகளுக்கு வழங்கப்படும் துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலின் அளவை இரண்டு கிலோவாக உயர்த்த வேண்டும் என்றும் தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தவாறு நியாய விலை கடைகள் மூலம் மீண்டும் மலிவு விலையில் உளுந்து வழங்க வேண்டும் என்று பல்வேறு கட்சி தலைவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர் இந்த கோரிக்கையை தமிழக அரசு பரிசீலித்து வருவதாகவும் விரைவில் நல்ல முடிவை அறிவிக்கும் என கூறப்படுகிறது